ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு எதுக்கு நாங்க ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து வந்திருக்கோம்னு சொன்னோம்னா, எங்களுக்கு வந்து யூடியூப் மூலமா ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து எங்களுக்கு தந்ததுக்காக உறவினர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருக்கு. கான்ஃபிடென்ட் ஆயிட்டோம். ஏன்னா எதுவுமே இல்லைன்னு நினைக்கும் போது இவ்வளவு பேர் நமக்குன்னு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். அது வந்து ஒரு வருஷத்துல வந்தோங்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் கழிஞ்ச அக்டோபர் 22 அக்டோபர்ல எதுவுமே யூடியூப்னா என்னன்னே தெரியாத ஒரு இதுல மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக வேண்டி ஆரம்பிச்ச ஃபீல்டு தான் இந்த ஃபீல்டு.
2022.
நமக்கு அப்போ வந்து எதுவுமே தெரியாது, என்ன எப்படி என்ன நமக்கு தெரிஞ்ச சமையல்களை போடுவோம்.
எடிட்டிங் பண்ணவே தெரியாது.
இன்னுமே எனக்கு வந்து அது சொல்லல, அந்த எடிட்டிங்குமே இன்னுமே எனக்கு தெரியாது. நம்ம அந்த டவுட்டை கிளியர் பண்ணக்கூடிய ஐடியா தரதுக்கு யாரும் இல்லை, யாரும் இல்லைன்னு சொல்லதுக்கு இல்லை, நம்ம வந்து தெரியல எனக்கு மொத்தத்துல அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
என்னன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு விதமாகவே சமையல் பண்ணுவாங்க. எல்லா சமையலும் நல்லா இருக்கும். ஆனா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்.
ஆமா
இப்ப நாங்க கன்னியாகுமரி மாவட்டம்னா எங்க மாவட்டத்திலையும் கொஞ்சம் விதமான ஒரு சமையல்கள்ல கொஞ்சம் எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
இருக்கும்,
அதை எப்படி மத்தவங்களுக்கு அதை நம்ம சொல்லி கொடுப்போம், அதை அவங்க பார்த்து அதை செய்யும் போது அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
திருப்தி இருக்கு. அதுல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, அதுதான்.
ஏன்னு கேட்டா டெய்லி மத்த எந்த டென்ஷனுமே மண்டையில ஏறல.
இன்னைக்கு என்ன சமையல் பண்ணணும்,
நாளைக்கு இன்னைக்கு என்ன வீடியோ போடணும், என்ன சமையல் பண்ணணும், அது கரெக்டா வரணும். அதை வந்து நான் வந்து சில ஒரு ரிஸ்கானதெல்லாம் செய்து பார்த்துட்டு நான் வந்து அதை கொண்டு வருவேன். அது வரலைன்னா அந்த டைம் நம்ம டென்ஷன் ஆகுறது அது ஒரு விஷயமாவே இருக்கு. அதாவது மொத்தத்துல நம்ம ஒரு பிள்ளையை எப்படி ஒழுங்கா வளர்த்து நம்ம கொண்டு வரணும் அந்த மைண்ட் செட் போடணும். அந்த கிச்சனுக்குள்ள வந்த உடனே கடவுளை இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய டிஷ் நல்லா இருக்கணும், டேஸ்டா இருக்கணும். செய்து பார்த்தவங்க இப்ப நம்மள எங்க சரௌண்டிங்ல உள்ளவங்க எல்லாம் செய்து பார்த்துட்டு சூப்பரா இருக்கு சித்தி, நான் செய்து பார்த்தேன் நல்ல டேஸ்டா, நீங்க செய்த மாதிரியே செய்த நல்லா இருக்கும். அது ஒரு சந்தோஷமா இருக்கு. கமெண்ட்லயுமே யாருமே இன்னும் வந்து ரொம்ப லோக்கலா நம்மள இன்னும் இது பண்ணல. அதையும் அப்படி இல்லை, நான் என்ன சொல்றேன்னா மனசு நோகடிக்கிற மாதிரி இல்லை.
அப்ப பண்ணணுமா?
நம்ம நோகடிச்ச கட்டத்துல இதுல வந்த பிறகு என்ன நோகடிக்கல. ஆனா ஃபர்ஸ்ட் 1 மந்த்லயே நான் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்து 4000 ஹவர்ஸ் எடுத்தது வந்து எனக்கு அது பெரிய கிஃப்ட். ஆனா அதுக்கு நம்ம வந்து இது பண்ணணுங்கிற ஐடியா கூட எனக்கு தெரியல. இப்பவுமே சிலர் ஏன் நீ மட்டும் இன்ட்ரோ கொடுக்கல, எல்லாரும் கொடுக்காங்க, நீங்க ஏன் இன்ட்ரோ கொடுக்கல அப்படியெல்லாம் கேட்கறதுனாலதான் சரி நம்ம இன்ட்ரோ கொடுத்துருவோன்ட்டு வந்தேன். என்னோட நேம் வந்து கோகிலா. நான் வந்து ஒரு டிப்ளமா படிச்சேன், டிஎம்எல்டி படிச்சிருக்கேன். நான் வந்து டிஎம்எல்டி படிச்சிருக்கேன். அடுத்தல பியூட்டிஷியன் படித்தேன், டெய்லரிங் படித்தேன். எந்த ஃபீல்டுலயுமே நான் செட் ஆகலை. செட் ஆகலைன்னா பிள்ளைங்க ரெண்டும், எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க. மூத்தவா காலேஜ் முடிச்சு ஜாப்ல இருக்கா, செகண்ட் ஒன் காலேஜில் ஜாயின்ட் ஆயிருக்கு. என்னோட ஹஸ்பண்ட் வந்து டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. இந்த சரௌண்டிங்ல உள்ளவங்களுக்கு அவங்கள தெரியும். ஏன்னா அவங்கள வச்சுதான் நான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனாலதான் என்னோட எல்லா ஐடென்டிஃபைலையும் நான் அவரை வந்து காணிக்கலாமான்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா காணிப்பேன். என்ன என்னோட பேக் பண்ண இன்னைக்கு நான் இந்த இடத்துல இவ்வளவு சந்தோஷமா நீங்க பேசணும் அவரு என்னோட 2 பிள்ளைங்க தான். மத்த எந்த ஃபேமிலிஸுமே நான் வந்து இதுல பண்ணல. என்னோட ஃபேமிலின்னு சொன்னா நீங்க எல்லாரும் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டது என்னோட 2 பிள்ளைங்க, என்ன ஹஸ்பண்ட். மத்தபடி எதை பத்தியுமே நீங்க இனிமேல் கேட்க கூடாது. கேட்டா இந்த சந்தோஷமும் போயிரும். ஓகேயா? அடுத்தால வந்து சொல்லணும்னா இந்த எங்க வீட்டுக்காரர் இந்த ஊர் தான். நாங்க எல்லாருமே இந்த நாகர்கோவிலே பிறந்து வளர்ந்து எல்லாமே நான் கல்யாணம் கழிச்சது எல்லாமே நாகர்கோவில் தான். என்னோட டேட் ஆஃப் பர்த் 1978. அதுல வச்சு என்னோட ஏஜை பார்த்துக்கிடுங்க. 2 பெண் குழந்தைகள். வேற என்ன சொல்லதுக்கு இருக்கு? வேற சொல்லணும்னா வேற ஒண்ணும் சொல்லதுக்கு இல்லை. பிள்ளைங்க ரெண்டும் அவங்கவுங்க ஃபீல்டை நம்ம செட் பண்ணி கொடுத்துட்டு தான் நான் அந்த யூடியூப்ங்கிற ஃபீல்டுக்கு நான் வந்தேன். ஏன்னா அவங்க லைஃப்பை பார்த்து அவங்க சரி அவங்க லைஃப்பை காமிச்சு கொடுத்தாச்சு, இனி அவங்க செட்டில் ஆகுது அவங்களுடைய கையில இருக்கு. அப்ப நம்ம இனி ஃப்ரீ டைம்ல என்ன செய்யலாம் அப்படிங்கிற யோசிக்கும் போது என்னோட பக்கத்துல உள்ளவங்களும் சரி என்னோட உள்ளவங்களும் சரி நம்ம இப்படி ஒரு சேனல் ஆரம்பிப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம்னு நினைச்சேன். ஆனா வந்து ஒரு மாசத்திலே இல்ல உங்களால முடியுங்கிறத காமிச்சிருந்து இந்த யூடியூப்ல உள்ள சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அவங்க ரொம்ப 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 thanks சொல்லிடுறேன். நான் ஆரம்பத்துல சொல்லணும், அதுக்கு சொல்லாததுக்கு சாரின்னு கேட்டுக்கிட்டேன். இப்ப அதனால இந்த 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்னைக்கு 1 வீக் ஆயிட்டு. நாங்களும் இன்னைக்கு வீடியோ போடலாம் நாளைக்கு போடலாம்னு சொல்லும்போது அவருக்கு டியூட்டி பிள்ளைங்க எல்லாம் பிஸியா இருக்கும்போது நமக்கு அது முடியல. இனி மேல இதே மாதிரி உங்களுடைய ஆதரவு தரணும். நான் வந்து என்னால முடிஞ்சு நாங்க எடிட்டிங்க்கு கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். செட் ஆயிட்டோம்னா பரவாயில்ல, இல்லைன்னா இதே தான் கண்டினியூ ஆகும். என்ன தப்புகள் இருந்தாலும் கண்டிப்பா கரெக்ஷன் பண்ணதுக்கு நீங்க எந்த கமெண்ட்ல சொல்லலாம். நான் சொல்லக்கூடாதுன்னா சொல்ல மாட்டேன். ஆனா மனசை நோகடிக்கிற மாதிரி கமெண்ட்டை போடாதீங்க. ஏன்னா நம்ம உடனே அவங்கள தப்பா பேச வேண்டியது வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக மட்டும்தான். அதே மாதிரி
அதெல்லாம் எல்லாரும் ஏதாவது தவறு இருந்தா சொல்லுவாங்க.
தவறு, அதே மாதிரி என்ன உங்களுக்கு சமையல் என்ன மாதிரி சமையல் வேணும் எதுனாலும் நீங்க வந்து உங்க ஐடியாவை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஃபுல்லாவே குவார்டர்ஸ் வாழ்க்கைனால நான் எல்லா நிறைய பேர்த்து பழகிருக்கேன். இந்த எங்க நாகர்கோவில்னு சொல்ல முடியாது, கேரளா, கன்னியாகுமரி எல்லா சரௌண்டிங்களோட இங்க இருக்கனால எல்லாருக்குள்ள சமையலுமே எனக்கு தெரியும். நான் அவங்கள பார்த்து இன்னொரு சேனல் பார்த்து செய்யணும்னு இல்லை, ஒரு ஆளுக்கு ஐடியா நம்ம சாப்பிடறதுக்குன்னே பார்ட்டிகள். ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றுமே திருப்தியா, அதாவது நம்ம செய்யக்கூடிய டிஷ் எல்லாமே நீட்டா வரணும், டேஸ்டா வரணும்னு சொல்லிட்டு டெய்லி ஒவ்வொரு வித்தியாசமா ஒன்றா ரெசிபிஸை நான் இது பண்ணி நீங்க இப்படி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அதுக்கு தகுந்து நான் என்னோட எஃபர்ட்டை கண்டிப்பா போடுவேன். இப்படிதானே ஸ்டீவா?
கண்டிப்பா.
கண்டிப்பா டெய்லி ரெகுலரா வீடியோ வரும். ரீல்ஸு, மினி விளாக் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணியிருக்கோம். ஆனா எனக்கு கரெக்ட் அந்த எடிட்டிங் ப்ராசஸ்ல தான் நாங்க பிரச்சனையில உட்காந்துருக்கோம். ஏன்னா யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியல, அது படிக்கக்கூடிய ஏஜும் கழிஞ்சு போச்சு ஒண்ணு. அதை நான் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். என் பிள்ளைங்க இருந்தனால இந்த வெளியாவது வந்தேன். ரெண்டு பண்ண வீட்டுக்காரங்க வீடியோ எடுப்பாங்க, பிள்ளைங்க எடிட் பண்ணி தருவாங்க. ஃப்ரீ டைம் தூங்க கூட விடது கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நேத்து போ ஐயோ போடலையே, ஏதோ பெரிய இதா நம்ம போச்சு. ஒரு வீடியோ இருந்தாலே தெரியாது. அது ஒரு கமெண்ட் அதுக்காக தெரியல. ஃபர்ஸ்ட் ஃபுல் டீடைல்ஸ் எனக்கு தெரியல. விஷயம் எப்படி போகணும், நீங்க எப்படி போறீங்கன்னு சொன்னா என்ன வேணா நம்ம நீங்க லெவலுக்கு நான் இத்தனை படிச்சவளா இருந்தாலுமே அளவுக்கு பொறுமை வர கண்டிப்பா எல்லாம் படிக்கணும். உங்களுக்கு வித்தியாசமான ஐட்டங்கள் உண்டு, அது செய்யணும்னு ஆசை. வெளியே போய் போடணும்னு அது ஒரு ஷை. நான் ஏன்னா மேக்சிமம் நான் வெளியே போகும்போது மொபைலே யூஸ் பண்ண மாட்டேன். எங்க வீட்டுக்காரங்க பிள்ளைங்க போயிருவேனே மொபைல், அதனாலதான் வெளியே போய் எதுக்குங்கிறது இது அதுக்கும் நான் பண்ணும் ட்ரை. சரி, எனக்கு சப்ஸ்கிரைப் வந்தனால என் பிள்ளை எனக்கு வெட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதை நீங்க பாருங்க. இன்னைக்கு வந்து கட் பண்ணதுல ட்ரீம் கேக்கா இது?
10K subscribe.
10K subscribe. நம்ம வந்து பர்த்டே, என்னோட பர்த்டே, என்னோட வெட்டிங் டே எல்லாமே என் பிள்ளைங்க வந்து பெருசா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு ஃபீல்ட் அவங்க ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்தது இதுவுமே வந்து அவங்க எனக்கு ஓப்பன் பண்ணி தந்து நான் வந்து பரவாயில்ல இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டேன். ஏன்னா எந்த ஃபீல்டுமே நான் ஸ்டெடியா இருக்கலன்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ஒரு ஃபீல்டுல தான் 1 இயர்ல என்ன ட்ரபிள் வந்தாலும் ஒரு நாள் வீடியோ போடாட்டாலுமே நம்ம என்ன செய்வோம், ஒரு 2 நாள் எங்க வீட்டுக்காரங்க வா வீடியோ எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி, பிள்ளைங்களும் அப்படிதான், ஏமா நீ இப்படி மடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன ரொம்ப மோட்டிவேட் பண்ணி பண்ணி தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்தது. ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்க ஆதரவு தந்து ரொம்ப சந்தோஷம். அதுக்காண்டி இன்னைக்கு இந்த தடவை வாங்கின கேக் வந்து என்ன ட்ரீம் கேக். ஓகே, அது ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கட்டியா இருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்காரர் கொடுக்கேன். ஏன்னா அவர் இல்லைன்னா நம்ம இல்லை.
உனக்கு தான் தரணும்.
அது ஏன்னா எந்த இடத்துலயுமே எல்லாத்துக்கும் அவங்கவுங்க ஹஸ்பண்ட் பிள்ளைங்க வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு வந்து ரொம்ப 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 பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இல்லாட்டி இந்த ஏஜ்ல இந்த ஃபீல்டுல வருவேனா நான்? யோசிச்சு பாருங்க. அவர் இத்தனையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தும் சரி நீ போ சோசியல் மீடியால. ஏன்னா பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரே பார்வையில பார்க்க மாட்டாங்க, ஒரே பார்வையில பேச மாட்டாங்க. அப்படி இருந்து இல்ல நீ போ, உன்னால முடிஞ்சதை நீ போடு, பாத்துக்கிடலாம்னு சொல்லிட்டு ஃபுல் எஃபர்ட் கொடுத்ததுனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அதனால அவருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருவோம். சரி, அடுத்தால என்னோட மூத்த குட்டி, அவ வந்து ஃபேஸ காணிக்க மாட்டா. அதே மாதிரி பிள்ளைங்களை வந்து நான் என்னையுமே கம்பல் பண்ணல. சோசியல் மீடியாக்கு அவங்க வாரதா இருந்தாலும் நான் வேண்டான்னுலாம் சொல்லக்கூடிய தாய் கிடையாது. ஏன்னா நானே வந்திருக்கேன் என் பிள்ளைங்க. ஏன்னா ரெண்டாவது ஃபீல்டு வந்து அவளுக்கு வந்தே தீரக்கூடிய ஃபீல்டு, அதனால அவ வந்துட்டா. மூத்த வந்து ரொம்ப ஷை, பின்னாடிதான் எப்பவுமே இருப்பான். அதனால நான் அவளுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேயா?
அவ்வளவுதானே?
இந்த கேக் செய்து தந்ததுமே என்னோட ஒரு மருமகன் தான் சொல்லணும். பிளட் ரிலேஷன்லாம் கிடையாது, ஆனா அவங்களுக்கு மேல. நேத்து இப்படி ஒண்ணு பண்ணணும்னு சொன்ன உடனே என் மகன் வந்து செய்து கொண்டு வந்து, சித்தி நீங்க பண்ணுங்க சித்தி அப்படின்னு சொல்லி. அதான் சொன்னல, ஃபேமிலிஸோட மத்தவங்க போட்ட எஃபர்ட்ல தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்தது. நீங்களாக இருந்தாலும் சரி மத்தவங்களும் சரி, கண்டிப்பா இன்னும் அடுத்த நியூ இயர்க்குள்ளால நான் எப்படியாவது 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸை மெயின் எடுக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இந்த வீடியோவை நான் போடுவேன். உங்களுடைய எந்த இதுனாலும் என்னோட ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்னால முடிஞ்ச எஃபர்ட் எடிட்டிங் மட்டும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் கரெக்டா கடவுள் புண்ணியத்துல செட் ஆயிட்டுன்னு உண்டுமான இது எப்படி சூப்பர் சூப்பர் வீடியோஸா டெய்லி எத்தனை வீடியோஸ்னாலும் நம்ம போட ரெடியா தான் இருக்கோம். ஏன்னு கேட்டா அவர் இருக்கக்கூடிய நேரம் நம்ம எடுக்குது, அதை தான் நம்ம டிவைட் பண்ணி டெய்லி போட்டுட்டு இருக்கோம். அதனால கண்டினியூவா இன்னும் வீடியோஸ் வரும். ரொம்ப சந்தோஷம். இந்த நாளெல்லாம் மறக்க முடியாத நாள்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய கிஃப்ட் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்லையே. Thanks. இதே மாதிரியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேயா? பாய்.